தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு. இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறா பதினஞ்சு ஆண்டுகளா பேசிட்டு இருக்கும்போது நீங்க எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பத்தி கவலைப்படாம கொண்டாடிட்டு தான் இருந்தீங்க. எல்லாம் அரசு எல்லாம். எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை. ஆனா ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க, அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில. என் தங்கச்சிங்க. தன்னுடைய தந்தையை பத்தி நீங்க பேசுறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்துல நீங்க எதையுமே யோசிக்காம எதையாவது பேசிவிட்டு போயிடுவீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி சவுக்கு சங்கரை பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சு பேசுனதுங்கிறது தவறு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல. குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியா தெரியுது. இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை. அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு? இப்ப நான் வந்து என் தலைவனை ஆதரிச்சு பேசுறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் முடியும். இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்ப இப்ப நீங்க இப்ப இப்ப பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னா நான் தான் என்னைய தான் நீங்க பொறுப்பு கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்க ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்ப நீங்க உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்க கைது பண்றீங்கல்ல, என்னைய, என்னுடைய குடும்பத்தை, எங்க கட்சியை, எங்களை எல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஏதாவது இருக்கா? பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களெல்லாம் நீங்க ஒண்ணுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவா பேசுறாங்க. அதை கேட்கிற என் குடும்பம் என்ன, என்னை சுத்தி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. இப்ப நீங்க உங்களுக்குன்னா ஒண்ணு உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லுங்க. இப்ப நீங்க என்னை கேள்வி கேட்கிறீங்க, நீங்க எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்க? இது என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏ ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு அவரை போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியா இருக்குன்னா எப்படி? ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களை நம்ப முடியுதா பத்தில? நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியில இருந்து இங்க வர்றதுக்கு. ஆமா, இல்ல இல்ல ட்ரெயின்ல தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லி சொல்றது சொல்லுங்க. வீட்டுல போய் என்ன சோதிக்கிறேன்? ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிறேன், நீங்களே இருக்கீங்க, சாராயம் வித்துக்கிட்டு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. அவ என்ன பண்ணா நான் வீட்டுல போய் சோதிக்கிறேன். கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஸ்டாலின், அமித்ஷா, பினராயி விஜயன் கைது செய்யப்பட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு.
கட்டாயம் நடக்கும், உறுதியா நடக்கும். செய்வாங்க. இந்த கொடுமையெல்லாம் நடக்கும், எதிர்த்து போராடணும். வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால்? அதானின்னு ஒண்ணும் கிடையாது, அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு. அதானே, வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு இது பண்ணீங்க? இதுல இது.